வணக்கம். இன்று தேசிய டெங்கு தினம், தேசிய ஒலி தினம், இந்தியா சிக்கிம் இணைந்த தினம். அது மட்டுமின்றி உலகத்தில் சில உயிர்கள் அழிந்து வருகின்றன. ஆதலால் அந்த அழிவுக்கு காரணமாக இருக்கும் சில காரணிகளை நாம் தவிர்க்க வேண்டும். ஆகவே இன்று தேசிய அழிந்து வரும் விலங்குகள் தினம். இன்றைக்கான திருக்குறள் 155, அதிகாரம் பொறை உடைமை. ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர், ஒறுத்தாரை பொன்போல் பொதிந்து. பொருள்: நம்ம ஒருத்தர் தப்பு செய்யறாங்க அப்படின்னா அவங்கள தண்டிப்போம். ஆனா தண்டிக்கிறதை காட்டிலும் அவர்களுக்கு அறிவுரை கூறுவதே சிறந்தது. உங்களது பிள்ளைகளுடன் தினமும் 10 நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்று தேசிய டெங்கு தினம், தேசிய ஒலி தினம், இந்தியா சிக்கிம் இணைந்த தினம். அது மட்டுமின்றி உலகத்தில் சில உயிர்கள் அழிந்து வருகின்றன. ஆதலால் அந்த அழிவுக்கு காரணமாக இருக்கும் சில காரணிகளை நாம் தவிர்க்க வேண்டும். ஆகவே இன்று தேசிய அழிந்து வரும் விலங்குகள் தினம். இன்றைக்கான திருக்குறள் 155, அதிகாரம் பொறை உடைமை. ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர், ஒறுத்தாரை பொன்போல் பொதிந்து. பொருள்: நம்ம ஒருத்தர் தப்பு செய்யறாங்க அப்படின்னா அவங்கள தண்டிப்போம். ஆனா தண்டிக்கிறதை காட்டிலும் அவர்களுக்கு அறிவுரை கூறுவதே சிறந்தது. உங்களது பிள்ளைகளுடன் தினமும் 10 நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.